அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவிற்கு உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளை கொண்டு மூன்றாவது நாள் தராவீஹ் தொழுகையை நாம் தொழுது அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நாம் தொழுத இந்த தொழுகையை கபூல் செய்வானாக. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அதிகமாக ஸலவாத் ஓதுவது. இந்த ஸலவாத் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ். இப்போ அல்லாஹ்விற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏன் புகழுகிறோம் என்று சொன்னால், தன்னுடைய உம்மத்திற்காக வேண்டி பல வகையிலே நன்மைகளை செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த நபியும் தன்னுடைய உம்மத்திற்கு செய்யாததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்காக நமக்காக செய்திருக்கிறார். அதனால்தான் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும். அதோடு மட்டுமல்ல, மறுமையிலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்வார்கள். இந்த பரிந்துரை செய்வது என்பது இந்த உலகத்திலே கூட நாம் பார்க்கிறோம். ஏதாவது ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் யாராவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க முக்கியமானவங்கள்ட்ட போய் பரிந்துரை செய்ய சொல்கிறோம். இந்த காரியம் நடக்கணும் எனக்கு, அதனால் கொஞ்சம் ஏதாவது போய் சொல்லுங்க, அந்த அதிகாரிகிட்ட சொல்லுங்க, கலெக்டர்கிட்ட சொல்லுங்க, தாசில்தார்கிட்ட சொல்லுங்க என்று சொல்லுகிறோம். சாதாரணமாக ஒரு சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் பரிந்துரை தேவைப்படுகிறது. அது பரிந்துரை என்பது சாதாரணமாக போய் சொல்லுவதன் மூலமாக இருக்கும். ஏதாவது கொடுத்தால்தான் நடக்கும் என்ற நிலையிலும் பரிந்துரை உண்டு.
இப்போ பரிந்துரை, இந்த காரியம் நமக்கு ஆகணும், அதற்காக வேண்டி ஏதாவது யாராவது நமக்கு பரிந்துரை செய்யணும், சிபாரிசு செய்யணும் என்ற நிலை உலகத்திலே இருக்கிறது. அதுவும் கொஞ்ச காலகட்டம்தான். அந்த காரியம் நடக்கிற வரையும் தான். அதுக்கு பிறகு அவரை மறந்துடுவோம், செஞ்சவரையும் மறந்துடுவோம், செய்கிறதற்காக வேண்டி தூண்டியவரையும் முயற்சி செய்தவரையும் மறந்துடுவோம். அதே போன்று நாம் எந்த காரியத்திற்காக வேண்டி பரிந்துரையை செய்ய சொன்னோமோ அந்த காரியம் நடந்து விட்டாலும் கூட அதுவும் கொஞ்ச காலம்தான். ஆனால் மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரிந்துரை இருக்க, அது இருந்தா சொர்க்கத்துக்கு போகலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரிந்துரை இருந்தா நம்ம சொர்க்கத்துக்கு போகலாம். காரணம், அந்த அளவிற்கு மூட்டை மூட்டையா நம்மள்ட்ட பாவம் இருக்கும். ஈமான் கொண்டிருக்கோம், பெயரளவில் முஸ்லீமாக இருக்கிறோம், ஆனால் பாவங்கள் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லும் பொழுது கொஞ்சம் பரிந்துரை தேவை. அதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்ட்ட கேட்டுட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு எந்த ஒரு தடையுமே கிடையாது. அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்வான். அந்த பரிந்துரையை அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்வான். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உயர்வான புகழ் ஸலவாத்தை நாம் சொல்லுவோம். ஏன்னா அல்லாஹ் சொல்றான், நானே நபியை புகழ்றேன். அல்லாஹ் என்ன சொல்றான்? நானே நபி மீது ஸலவாத்து சொல்கிறேன். இந்த வெள்ளாடுற பிள்ளைகளாம் கொஞ்சம் இங்கே பேச முடியலை. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரை ரொம்ப ரொம்ப முக்கிய தேவை. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பரிந்துரையை, ஷஃபாஅத்தை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். யா அல்லாஹ், எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பரிந்துரையை மறுமையிலே கொடு அப்படின்னு கேட்கணும். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்திற்காக வேண்டி தாங்களாகவே பரிந்துரை செய்யக்கூடியவர்கள். என்னுடைய உம்மத்து அவ்வளவு பிரியம். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணத்தை போன்று யாரும் இருந்ததில்லை. அவ்வளவு குணமானவர்கள். யாராரோ என்னென்னமோ சோதிச்சு பார்த்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இது மாதிரி குணம் ஏதாவது இருக்கான்னு. ஆனா யாருமே அவங்கள்ட்ட சோதிச்சு பார்த்து அவங்க தான் தோல்வி அடைந்தார்கள். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு கடத்தெருவில் மஸ்ஜித் நபவி பக்கத்துல மதீனாவோட கடத்தெருவில் நின்றுகிட்டு இருக்கிறாங்க.
அப்ப கடத்தெருவில் நிற்க போகும்போது ஒருத்தர், அதாவது அவர் யூதர்லேயே பெரிய ஒரு கல்விமான். அவர் ரொம்ப பதட்டத்தோட பரபரப்போட வர்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு நின்றுகிட்டு இருக்கிறாங்க. வேகமா வந்தவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட, யார சொல்லலாம், ஒரு கிராமவாசி வந்து வேகமா வர்றாரு. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து, யார சொல்லலாம், எங்க கிராமத்துல எல்லாரும் பட்டினியா இருக்கிறாங்க, பஞ்சம். நான் இந்த மார்க்கத்தை பற்றி அவர்களிடத்தில் அறிமுகம் செய்த போது இந்த மார்க்கத்தில் சேர்ந்தாங்க. நான் அவங்கள்ட்ட என்ன சொன்னேன்னா, நமக்கு அல்லாஹ் விசாலமான உணவை தருவான், ரிசுக்கை தருவான் என்று நான் அவர்களிடத்தில் சொன்னேன். ஆனா இன்னைக்கு பார்த்தா நான் சொன்னதுக்கு நேர் மாற்றமா இருக்கு, ரொம்ப பஞ்சம். நபி ஒன்றும் சொல்ல முடியல. இல்லை, இங்க ஒரு ஆள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல. அங்கே இங்கேயும் பார்க்குறாங்க. எப்பயுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள்கிட்ட இருந்தா கேட்ட உடனே கொடுத்துருவாங்க. அவங்கள்ட்ட இல்லைன்னா அங்கங்கேயும் பாப்பா, யாராவது கொடுக்குறவங்க யாராவது இருக்கிறாங்களான்னு. அவங்கள பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்கன்னா நீ கொஞ்சம் கொடு அப்படின்ட்டாங்கன்னா உடனே அவங்களும் கொடுத்துருவாங்க. அவங்கள்ட்ட இல்லாட்டி வீட்டில் எடுத்தாவது கொடுப்பாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இல்லை, வீட்டிலையும் கிடையாது, எதுவுமே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கங்கேயும் பார்க்குறாங்க. பக்கத்தில் இருக்கிற சஹாபிகள்ட்டையும் இல்லை, இருக்கிறது அலி ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மருமகன், அவங்கள்ட்ட இல்லை. எப்படி வாழ்ந்துருக்காங்க பாருங்க. நம்ம சொல்லுவோம்ல, சில நேரத்தில் யாருக்காவது கொடுக்குறாருந்தா பாக்கெட்டில் காசே இல்லையே அப்படிம்பாங்க. வீட்டில் இருப்போம், இங்கே வீட்லையும் இல்லை. அங்கிருந்து ஒருத்தர் வர்றாரு, அங்கிருந்து ஒருத்தர் வர்றாரு. யூதருடைய பாதிரி என்று சொல்வார்கள் அவரை. அந்த யூத பாதிரி நேராக வந்தார். வந்த உடனே அவர் நல்ல வசதியானவர்.
உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து இந்த செய்தியை கேட்ட, முகம்மதே நான் தர்றேன், எவ்வளவு கேட்குறீங்களோ தர்றேன், நான் என்கிட்ட காசு இருக்கு. யூதர் என்கிட்ட காசு இருக்கு, நான் தர்றேன்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் யோசிச்சாங்க. கடனா தான், நான் சும்மா தரல, கடனா தர்றேன். ஆனா நான் கொடுத்த பணத்திற்கு நீங்க என்ன செய்யணும்னா, சில நாட்கள் கழித்து நான் யாரு தோட்டத்தில் பேரிச்சம்பழம் கேட்கிறானோ இன்னாருடைய தோட்டம் விலை உயர்ந்த பேரிச்சம்பழம் எனக்கு தரணும். இதுக்கு பதிலாக இதே காசுக்கு என்ன வெகுமானம் இருக்கோ அந்த பேரிச்சம்பழம் அந்த தோட்டத்தில் தான் தரணும் எனக்கு. அதுக்கு ஒத்துக்கிட்டா நான் தரேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிச்சு பார்த்தாங்க. யாருடைய தோட்டம்னு கேட்டாங்க. இன்னாருடைய தோட்டம்னு அவர் சொன்னார். விலை உயர்ந்த அந்த பேரிச்சம்பழம், சரி அவர்கிட்ட நம்ம கேட்டால் கொடுப்பாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும், சரி அவர்கிட்ட நம்ம கேட்டால் கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு சரி நான் தர்றேன் அப்படின்ட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் தருகிறேன் என்று சொன்னவுடன் உடனே இவர் 80 தீனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, கொடுத்தாங்க. உடனே அந்த கிராமவாசி அவர்கிட்ட கொடுத்து எல்லாத்துக்கும் பகிர்ந்து சாப்பாடு கூட வாங்கி போடுங்க, எல்லாம் கொடுங்க, அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் பரக்கத்து செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமவாசியை அனுப்பிச்சிட்டாங்க. இது முடிஞ்சு. அவரும் போய் கொடுத்தாரு. அவங்களுக்கும் ஓரளவுக்கு பஞ்சம் தீர்ந்துச்சு. சில நாட்கள் முடிஞ்ச உடனே மஸ்ஜித் நபவியில் ஒரு ஜனாசா வருது. அன்சாரி தோழர்கள் ஒருத்தர் இறந்துட்டார். அதை தொலை வச்சு அடக்கம் செய்யறதுக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபிகள், சில சஹாபிகளும் இருக்காங்க. அப்படி வாசல்ல நிற்கிறாங்க. அவர் வர்றார். ஜைது இப்னு சானா கிதாப்ல எழுதுறாங்க அவர் பேர். அந்த யூதர் கடன் கொடுத்தார், அவர் வர்றார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா வந்துச்சு, கொண்டு வந்தாங்க. உடனே என்ன செஞ்சாங்க, தொலை வச்சாங்க, அடக்கம் பண்ணிட்டாங்க. முன்னிட்டு இப்படி வர்றாங்க வெளியில.
உடனே அவர் என்ன செஞ்சார், கடன் கொடுத்தவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துண்டு ஒன்று போட்டிருந்தாங்க. துண்டை பிடிச்சிக்கிட்டு நல்லா இறுக்கி பிடிச்சிட்டாரு. கழுத்தெல்லாம் இருபது, இன்னும் 2-3 நாள் தான் இருக்கு. நான் கடன் கொடுத்தேன், அந்த கடனுடைய கெடு முடிகிறதற்கு இன்னும் 2-3 நாட்கள் தான் இருக்கு. எங்க நான் கொடுத்ததற்கு, நான் சொன்னதுக்கு என்ன பலன்? எதை கேட்டேனோ அதை கொடுக்க வேண்டும். புடிச்சுக்கிட்டார். ஏற்கனவே உமர் அலி அல்லாஹ் அவங்க ரொம்ப கோபக்காரங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு தோழர்களில் இவர்கள்லாம் கட்டுப்பட்டவர்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கொஞ்சம் பொறுமையானவங்க. அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ரொம்ப பிரியமானவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியமானவர்கள். இப்படி கழுத்தை பிடிச்சோன்னா அவங்களுக்கு முகமெல்லாம் செவந்துருச்சு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொதிக்கிறாங்க. யாரை போய் துண்டை வச்சு இருக்கிற சொல்லல, மனம் குமுறுகிறது. அவர் பிடிச்சி இழுக்கிறாரு. இப்படி கடுகடுத்த முகம் அவருக்கு. ஸைத் இப்னு சஅனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துண்டை இறுக்குகிறார், கடுகடுத்த முகத்தோடு, கோபமான முகத்தோடு. உடனே அப்புறம் என்ன சொல்றாரு, இந்த அப்துல் முத்தலிபுடைய மக்கள் எல்லாம் இப்படித்தான் கடன் வாங்கினா கொடுக்க மாட்டாங்களாம். நம்ம சொல்றோம்ல, இவன் கடன் வாங்கினா கொடுக்கவே மாட்டான்ப்பா, ஏன் தான் நான் கொடுத்தேன்னு தெரியல, எப்படியோ தவறி நான் கொடுத்துட்டேங்கிறோம்ல. இதே போல இந்த அப்துல் முத்தலிபுடைய மக்கள் எல்லாம் இப்படித்தானா, யாருமே கொடுக்க மாட்டாங்களாம். சொன்ன உடனே உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அப்படி முகமெல்லாம் சிவந்து உடனே பார்த்தாங்க அந்த யூத பாதிரியை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் இந்த இடத்துல இல்லாமல் இருந்தால் உன்னுடைய தலையை வெட்டிடுவேன், ஈஸியாக வெட்டிடுவேன். நான் யாராக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரியம் தான் எனக்கு. யாரை பார்த்து நீ என்ன கேள்வி கேட்கிற? யார் இவர்கள்? இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு சக்தி, திறமை உன்கிட்ட ஒரு துளி கூட இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர். நீ என்ன நினைச்சுக்கிட்ட? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்கன்னு பார்க்கிறேன். அண்ணா முன்னாடி திட்டுறாங்க. உடனே திட்டிட்டு கையை ஓங்கி தட்டுறாங்க, குண்டை விட்டுட்டார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி பார்த்தாங்க. ஒரு புன்முறுவல், லேசா சிரிப்பு அவங்களுடைய முகத்துல லேசா சிரிக்கிறாங்க.
உடனே என்ன யார சொல்லலாம், ஏன் சிரிக்கிறீங்க உமரே? நீ அவரை ஒன்றும் சொல்லக்கூடாது, என்னை தான் சொல்லணும். கடன் வாங்கினது நானு, நீ என்னை என்ன சொல்லணும்? கெடு முடிய போகுதே, நீங்க கொடுத்துருங்க யார சொல்லலாம் அப்படின்னு சொல்லணும். நீ அவரை என் துண்டை பிடிச்சி கழுத்தை இருக்கிறாருங்கிறதுக்காக அவரை போய் திட்டுறியே, இது என்ன நியாயம்? என்கிட்ட சொல்லு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க, உமரே, இவர் சொன்னார்ல இந்த தோட்டக்காரர், அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன், நீங்க போங்க, போய் அந்த 80 தீனார் கொடுத்தார்ல, அதுக்கு பகரமாக இருக்கு பேர்ச்சம்பளம், நல்ல உயர்ந்த பேர்ச்சம்பளம் அங்கே இருக்கு, போய் கொடுங்க, பறிச்சு கொடுங்க. பறிச்சு கொடுத்துட்டு அப்படியே நீங்க இப்ப திட்டுனீங்கல்ல, அவரை கடுமையா திட்டுனீங்கல்ல, அந்த திட்டுதலுக்கு பகரமாக ஒரு 20 மரக்கால், 20 மரக்கால் அதிகமாக கொடுங்க. உடனே உமர் அலி அல்லாஹ் அவங்க அவரை அழைச்சிட்டு போறாங்க, அந்த தோட்டத்துக்கு போறாங்க. அங்கே போய் ரசூல்லா சொன்னது மாதிரி கொடுக்குறாங்க, பேரிச்சம்பழம்லாம் கொடுக்குறாங்க. எல்லாம் கொடுத்துட்டு அதிகமாக 20 மரக்காலம் கொடுத்தாங்க. உடனே அவர் கேட்டார், என்ன 20 மரக்கா அதிகமாக? உங்களை நான் திட்டுனல்ல, அதுக்கு பகரமாக ரசூல்லா கொடுக்க சொன்னாங்க, பகரமா எனக்கு 20 மரக்காலா தேவையில்லை. இல்லைங்க வச்சுக்கோங்க, ரசூல்லா சொல்லிட்டாங்க. உடனே இவர் இந்த யூத பாதிரி ஜைது இப்னு சஅனா, என்னை நல்லா பாருங்க, நான் யாரு தெரியுதா? உடனே உமர் அலி நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆஹா, நீங்க யூதர் பாதிரி, என்னங்க இவ்வளவு கல்விமான், இவ்வளவு பெரிய ஆளு யூதர்லையே, நீங்க போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்படி திட்டினீங்களே, உங்களை எனக்கு தெரியுமே, ஏன் இவ்வளவு திட்டினீங்க ரசூலுல்லாவை? அவர் சொன்னாரு, நான் தௌராத் வேதத்தெல்லாம் நிறைய படிச்சிருக்கிறேன், கடைசியில் ஒரு நபி வருவார், அவருடைய அடையாளம் என்ன என்ன அடையாளம்னா சொன்னாங்க, எல்லா அடையாளத்தையும் நான் பார்த்துட்டேன். என்ன என்ன அவங்கள்ட்ட குணம் நடத்தைகள் எப்படி பேசுவாங்க என்னென்ன சொன்னாங்களோ அத்துணை இருந்துச்சு, இந்த ரெண்டை தவிர அந்த ரெண்டை மட்டும் நான் பார்க்கல. இப்போ உமர் அலி அல்லாஹ்னு கேட்டாங்க, என்ன ரெண்டு? ஒரு நபி என்பதற்கு கடைசி நபி இந்த இந்த அடையாளத்தோடு வருவார், இப்படி குணாதிசயங்கள்லாம் இருக்கும், அவர்களுடைய நடத்தைகள் இருக்கும் என்றெல்லாம் தௌராத் வேதத்திலே நீங்கள் படித்ததாக சொல்கிறீர்கள். ஆனால் ரெண்டே ரெண்டு மட்டும் நான் அவங்கள்ட்ட பார்க்க முடியல, அந்த ரெண்டு என்ன? அவங்க சொன்னாங்க, பொறுமையின் சிகரமாக இருப்பார்கள். ரொம்ப பொறுமையின் சிகரமாக இருப்பார்கள். அதை இப்ப பார்த்துட்டேன். அப்ப நான் அந்த பொறுமையின் சிகரங்கிறத தௌராத்துல சொன்னதை பார்த்துட்டேன். தௌராத்துங்கிற உயர்ந்த வேதம், மூசா நபிக்கு அல்லாஹ் கொடுத்த வேதம். நமக்கு குர்ஆன் எப்படி வந்திருக்கோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதே போன்று தௌராத் இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னொன்று பேசக்கூடியவர்கள் ஒரு முட்டாள்தனமாக பேசினாலும் கூட புத்திசாலித்தனமாக இருப்பார்கள். புத்திசாலித்தனமாக அவர்கள் பதில் சொல்வார்கள். எந்த ஒரு அலட்டனும் இருக்காது அவங்களுக்கு. இது தௌராத்துல சொன்ன வேதத்தில் அடையாளங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம். இந்த ரெண்டை மட்டும் நான் பார்க்கல, மற்ற எல்லா குணத்தையும் அவங்கள்ட்ட பார்த்துட்டேன், அடையாளமெல்லாம். இந்த ரெண்டை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இது போன்று நடந்து கொண்டேன் அப்படின்னு சொன்ன உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படி உள்ளரிச்சு சோடலாம். நேரம் இல்லையே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கொண்டு செல்லுங்கள். கூட்டு போறாங்க. யார சொல்லலாம், இவர் என்ன சொல்றான்னு கேளுங்க. என்ன கொடுத்தியா? அதுக்கு பகரமாவனா 20 மார்க்கா, 20 மார்க்கா வாங்கல. ஏன்? காரணம் நடந்ததை சொல்கிறார்கள், அவர் சொன்னதை சொல்கிறார்கள். அப்படியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அப்படியா யார சொல்லலாம், தௌராத் வேதத்திலே கூறப்பட்ட அத்துணை குணங்களும் அடையாளங்களும் உங்களிடத்திலே இருக்கிறது. ரெண்டை நான் காணவில்லை, அந்த ரெண்டையும் பார்த்துட்டேன். உங்களுடைய கரங்களை கொடுங்கள். கரங்களை பிடித்தார். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னார். ஸைத் இப்னு சஹனா ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை பெறுகிறார். அல்லாஹ் அந்த ஹிதாயத்தை செய்கிறார். ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக என்று. ஒரு யூதர் மாதிரி கல்வி கற்றவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தை பிடித்து இந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டார். அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்து செய்தார். அந்த சஹாபி தபூக் போரிலே இறந்து விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப வருந்தினார்கள். சஹாபியாக மாறிவிட்டார்கள், யூதராக இருந்தவர். அவருக்கு உள்நோக்கமெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நபி, எல்லா நபியை விட ஒரு சிறந்த ஒரு நபி, அவர்களுடைய ஷஃபாத் வேண்டும், அவர்கள் பரிந்துரை மறுமையிலே வேண்டும், அவர்கள்தான் உண்மையான நபி என்பதை உணர்ந்தார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்தவர் இந்த மார்க்கத்திலே சேராமலேயே இறக்கலையே, அவருக்கு அல்லாஹ் அந்த வாய்ப்பை கொடுத்தான். தபூக் போரிலே ஒரு சஹாபியாக இருந்தார்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கேட்குகிறோம், சொல்லுகிறோம்.
நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்ல வேண்டும். நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது ஸலவாத். ஸல்லல்லாஹு அலைஹி யா ரசூலுல்லாஹ் ஸலவாத்து தான். அத்தஹியாத்தில் ஓதக்கூடிய அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும். இது ஸலவாத். இப்படி ஸலவாத்துகள் எத்தனையோ உண்டு. நமக்கு தெரிந்த ஸலவாத்துகளை அதிகம் அதிகமாக ஓதுவோம். ஸலவாத் எங்கே நாம் ஓதி செல்கிறோமோ அந்த இடமெல்லாம் பரக்கத்துகள். ஸலவாத் ஓதக்கூடிய இடங்கள் பரக்கத்து. நாம் பிஸ்மில்லா சொல்லி ஸலவாத்தை அதிகமாக ஓதி நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்போம், அவசியம் தருவான். நம்முடைய தேவைகள் நிறைவேறுவதற்கு ஸலவாத்தை அதிகமாக ஓதிக்கொண்டு செல்வோம், அல்லாஹ் அவசியம் நிறைவேற்றுவான். அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தை மறுமையிலே கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் சுவர்க்கம் செல்லக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம இக்லி ஹாஜாத்தினா யா காதில் ஹாஜாத் வஷ்ஃபி மர்தானா வ தூல் ஹயாத்தினா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ரப்பனா اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. صل على النبي محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.